வணக்கம் உறவுகளே, இந்த கவிதை மீனவர்களுக்கு சமர்ப்பணம். நதிகள் சேர்ந்திடும் கடல் நீரும் உப்புத்தான், கரைகள் சேர்ந்திடா கண்ணீரும் உப்புத்தான். இங்கு நானோ பாட வந்தேன் மீனவனின் கதையைத்தான். தாய் வயிற்றில் வளரும் சிசு கூட 10 மாதம்தான் பனிக்குட நீரில் நீந்தி நீந்தி உயிர் பெற்று வெளியே வருகிறது. ஆனால் இங்கு மீனவனோ கடல் மாதாவின் பனிக்குட நீரில் உயிர் உள்ளவரை நீந்தி நீந்தி கரையேற்றுகிறான் தன் குடும்பத்தை. பாய் போட்டு உறங்கிடக்கூட நேரமில்லாமல் பாய்மர படகுடன் தோள் சாய்ந்து நித்திரையுடன் பயணிப்பவன். வெள்ளனவே வலை வீசி மீனுக்காக காத்திருப்பான். கரை சேரும் வருகைக்காக இவன் குடும்பமோ காத்திருக்கும். மூச்சடக்கி முத்தெடுப்பான் அடுத்தவர் மேனி ஜொலி ஜொலித்திட, உப்பு பூத்து குலுங்கும் அடுத்தவர் வீட்டு குழம்பு ருசித்திட. யாருடனும் கை கோர்த்து ரசித்ததில்லை கடல் அலையை, கை கோர்க்கிறார்கள் மீன் பிடிக்க அலையலையாய். இவர்களின் உயிருக்கே யமன் பேச்சுவார்த்தை நடத்திட சில உயிர்களை கொண்டு வந்து பல உயிர்களின் பசியை போக்குகிறார்கள். என்று யமனின் பாசக்கயிற்றில் சிக்கிவிடுவோம் என்ற எதிர்பார்ப்புடனே என்றும் வரிகளுடன் நதியா.